அது பயப்பட மாட்டேங்குது போறான்.
எப்படி இருக்கு பாரு அப்பா, வாயை பழகுதுடா. வணக்கங்க. இன்றைக்கி மீன் தான் பிடிக்க போகிறோம். அதாவது எங்கள் ஊர் வாய்க்காலில் வந்து தண்ணிலாம் கொஞ்சம் வத்திருச்சு. அதனால் அணை கட்டி மீன் பிடிக்க போகிறோம். அந்த அணை எதுக்குன்னா, அந்த பக்கத்தில் உள்ள தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த பக்கம் அந்த அணையில் தண்ணியை கொஞ்சம் இந்தாண்ட பக்கம் தள்ளி விட்டால் அணையிலேருந்து வராது, ரிட்டன் வராது. அதனால் அணை கட்டுறோம். என் ஃப்ரெண்டு தான் பண்ணிகிட்டு இருக்கான். மீன் இருக்குமா? நல்லா அடிக்குது பாரு அந்த இடத்துல. பாரு மீன் இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாக வேட்டை தான். ஒரு வழியாக தண்ணியெல்லாம் வந்து இறச்சாச்சு. நம்ம நண்பரும் ஒருத்தர் வந்துட்டார் தண்ணி இறைக்க. அதை பாருங்க. ஆனால் இறச்சி என்ன பிரயோஜனம்னு தெரியல. ஃபுல்லாக டேங்க் கிளீனர். அதாவது எங்கேருந்து தான் வந்து ஏறுதுன்னே தெரியல. ஃபுல்லாக டேங்க் கிளீனர் இருக்கு. அங்கே பாருங்க, ஃபுல்லாக டேங்க் கிளீனர் தான். சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் சமைச்சு சாப்பிட்றலாம். இது என்னத்த கஷ்டப்பட்டு போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. உள்ள விலாங்கு ஒன்று இருக்குன்னாங்க, பார்ப்போம். ஆக்சுவலாக விலாங்கு வந்து இந்த குட்டையில் இருக்குது. குட்டையவே ரெண்டாக அணையாக கட்டிட்டோம். இந்த பாருங்க. ஆ விலாங்கு விலாங்கு போது பாருங்க, விலாங்கு தான். இங்கே பாருங்க, ஃபுல்லாக டேங்க் கிளீனர் தான். இது அப்படியே டேங்க் கிளீனர். சரி, அநியாயம்டா, அநியாயம் பெருக்கமாக இருக்குது. இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சுனே தெரில. என்ன மீன் அது? ஆ, இது பெருசு தோன்றுக்கு பாரு. பாருங்க,
அண்ணாண்ட மண்ணை கலவைக்கிறது.
இப்போதைக்கு ஒன்று தான் கிடச்சிருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு டேங்க் கிளீனர் தான் இருக்குது.
அல்றா அல்றா அப்படியே அப்படியே கீழே குனி குனிஞ்சு பாரு.
இது லைட் அடிக்கவா?
அது மாதிரி உன் வீடியோ எடுக்க முடியாது. நீ வேற ஆளை பாரு.
ஹாய், இங்கே பாரு. ஏய், என்னடா இது? வேற அது
அது அதிகம் இல்லை, ரெண்டு எட்டவா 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 எட்டா தள்ள போகிறேன்.
புடி புடி, கையில் புடி.
நீ கையால் பிடிக்க முடியாது. எட்டவாடா.
ஆ அமைப்பு அமைப்பு காட்டு, பிடிச்சி காட்டு, பிடிச்சி காட்டு மாயா, காட்டு மாயா, அப்படியே பிடிச்சி காட்டு மாயா, காட்டு. ஐய், என்னடா ஒரு
வழுக்குது. ஏழு மணி நேரம் உனக்கு வச்சுருப்பாங்க, கழுவலாம் முடியாது.
நல்லதில்லை. கழுவு மாயாதா, காட்டு. அழகாக பிடிச்சி ஒரு அப்படி காட்டு காட்டு காட்டு. என்ன பாரு. ஆ சூப்பர், போடு. பார்த்து பார்த்து. ஆ என்னது என்ன அலசுது பயங்கரமா? அமைப்பு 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 அமைப்பு. பார்த்து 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 பார்த்து. உழுந்து பார்த்தான படுத்துட்டான். அவனை கழுவி காட்டுமா அவனை தான். கேட்டு கேட்டு. ஆ ஓய் ஐயோ சரி விடு விடு, பிரச்சனை இல்லை. இந்தாண்ட தானே இருக்கு, எடுத்துக்கலாம். நல்லா பெரிய விரால்ண்ணா.
உள்ளூட்டு குத்தி எல்லாம்
அது அது அந்த மீன் என்ன தான் நினச்சிருக்கோம், ஆஹா நம்ம கண்டத்துலேருந்து தப்பிச்சிட்டோம்டா சாமின்னு. ஆனால் அடுத்தது அதை இறக்க போகிறோன்னு அதுக்கு தெரியாது போல இருக்கு.
போய் சொறிடும் குத்துனா இருக்கு இருக்கு.
மீன் இருக்கா உள்ள? நான் தெரியுதா?
அதான் போய் அந்த மேலே ஏறி போய்க்கலாம்.
சரி பார்ப்போம் இது உள்ள.
வருதா போதும் வருதா?
ஆ வந்துச்சுமாயா வந்துச்சுமாயா, இது வந்துச்சு வந்துச்சு. கால் பின்னாடி இருக்கு பாரு.
அது
அதை எடுத்து விட்டு திரும்பி போயிட போகுது உள்ள.
அது தண்ணி இறக்கணும்.
பார்த்து பார்த்து அங்கே போயிடலாம். அப்படி கரையில்
இது போது இப்போ கரண்ட் இருக்கு பாரு. தோருக்கு பாரு, தோருக்கு பாரு.
பார்த்து பார்த்து
வந்தான் பார்த்து குஷியா காட்டு. ஐ பார்த்து பார்த்து போயிடுச்சாண்ணா?
வந்து
சரி மீன்ண்ணா காட்டுண்ணா.
இதுல பெருசு ஒன்று இருக்கு, விலாங்கு.
ஆ கடைசியாக கழுவிட்டு பார்த்துப்போம். பார்த்து பார்த்து.
வாடா போய் வராதே இருப்பா.
இது அதோட இடமாச்சே,
ஒரு கோட்டை கோட்டை அது.
அதோட கோட்டை கோட்டை. தோருக்கு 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 பாரு முன்னாடி தோருக்கு.
இரு இரு
அதான் அதான் அவர் தான் அவர் தான் அவர் தான் அவர் தான் அவர் தான்.
இரு இரு, அவன் போயிட்டு பொறுமையா
நம்ம இப்போ பிடி, இப்போ மெதுவாக பிடி. ஒரே அழுத்து விட்றாத. ஏ பார்த்து பார்த்து காட்டு பார்ப்போம். அவனை அவனை காட்டு.
எங்கேயும் போ, இங்கே தான் இருப்பாரு.
ஆ வேணும் வேணும்.
போடு போடு போட பூந்த பாரு.
இங்க ஒண்ணு இருக்குண்ணா.
சரியான சரியான வேறு என்ன இது?
ஆனா உங்க மூஞ்சிட்டு ஒண்ணு இருந்துச்சுன்னா
உள்ள இருக்கிற முதல்ல
தோ ஒன்று இருக்குது, தோ ஒன்று அடிக்கலாம் பார்த்தா ஒன்று முன்னாடி இருக்கு பாரு. உள்ளே போயிட போகுது, அது அதுக்கு தான் சொல்கிறான்.
அங்கே இருக்கு.
தோ முன்னாடி, அந்த முன்னாடி, அதான் முன்னாடி முன்னாடி வச்ச இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் அழுத்து. ஆ அங்கே தான் அங்கே தான் அங்கே தான் அழுத்து அழுத்து அங்கே தான். அவன் தான் தோ. ஆ அவன் தான். அழுத்துட்டல, பிடிச்சல. காட்டு எவ்வளோ பிடிச்சி பார்ப்போம். ஆ சரியான வேற. காலத்தில் அந்த ஒரு மீனை நீ எங்கே வந்து பிடிக்கிறேன்னு நானும் பார்க்குறேன்.
முடிக்காம
பிடிச்சியா? காட்டு காட்டினா காட்டினா மீனை காட்டினா. ஆ ஆ சூப்பர்.
ஆ ஆறு அடி ஆழத்துக்கு உள்ளே போகுது போல இருக்கே.
ம்
எங்கே படுத்துருக்காப்புல? ஆமாம், தலையே தெரில பாரு. ஏதோ பாட்டில் பாட்டில் இருக்கிற மாதிரி இருக்கு பாருண்ணா. அமைப்பான மீன். ஆனால் அந்த ஒரு மீன்
அடே இவனை பாடுறா அவனா தூக்கி போடாதே.
எப்படி படுத்துருக்கு பாருங்களா மீன். அது நான் இல்லைண்ணா.
ஏன்டா உடச்ச?
சரி போடு போடு மீன் அப்படி
காலங்க வச்சு எடுக்காதாங்கிறான். அதை தானே போய் வச்சு வைக்கிறான். அவனை ஒரு குண்டா மாதிரி உட்காந்துறான்.
பார்த்து. ஆ சரி மிஸ் பண்ணிட்டான்.
ம்
என்ன அலச அலசுது பாருண்ணா அந்த ஒரு மீன். ஓரளவுக்கு இதில் உள்ள மீனெல்லாம் பிடிச்சாச்சு. ஆனால் வந்து ஃபுல்லாக டேங்க் கிளீனர் தான் இருக்குது. அப்புறம் இதை இந்த பக்கத்தில் உள்ள அணையை எடுக்கிறோம். இதில் தான் ஒரு பெரிய விலாங்கு இருக்குங்க. அதை பார்க்க தான் நானும் ஆர்வமாக இருக்கேன். என் நண்பனுடைய உடம்பெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கஷ்டப்படுறான் அவன் தான். நான் வீடியோ மட்டும் எடுக்கிறேன்னு நினைக்காதீங்க. நானும் இப்போ அவ்வளோ நாள் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்தேன். இது பண்ணிவிட்டு இந்த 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 அணையில் தாங்க இருக்கு. வேறா இது விலாங்கு, பெரிய விலாங்கு ஏறி வரா போல டேங்கில். எதுக்கு இந்த இடத்துலையும் வந்து இங்கே பாரு, எல்லாம் ரெடியாக இருக்கு பாரு ஏறுறதுக்கு. அணையில் ஊற்றாதடா.
ம் எல்லாம் என்ன
நாங்கள் இந்த வாய்க்காலில் தாங்க சின்ன வயசில் வந்து குளிப்போமே தண்ணி வரும்போது. இப்போல்லாம் அதோட நினச்சி பார்க்கவே ரொம்ப இதாக இருக்குது. போதும் விடு. ஏய் விலங்கு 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 விலங்கு
ம்
எல்லாரும்
விலாங்குல்ல விரால் புண்ண புண்ண இரு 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 அவசரம் அந்த போட போகுது.
ரெண்டு மணி
ஆனால் இதில் கை வேணா
போய் வரட்டும், அவன் தான் பிடிக்கலாம். பாட்டு காய்ச்சம்மாயா.
பைய பொழந்துட போகுது மாயா. புடி புடி அவனை புடி அவனை புடி. பார்த்து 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 அந்த பிடிச்சா கஷ்டம்.
ம்
மாட்டிட்டா உள்ள வாலி என்ன
அதான் போடு.
இதான்னு கேட்டான்.
பார்த்தேன் பார்த்தேன்.
தண்ணியெல்லாம் இறச்சாச்சுங்க. இப்போ விலாங்குக்கு தான் வந்து என் ஃப்ரெண்டு கையை விட போகிறான் உள்ள. ஆனால் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது இந்த இடம் ஃபுல்லாக. அந்த பாட்டில் ஓடு கண்ணாமண்ணான்னு இருக்குது. என்ன சிலேப்பியா சென்னல். இந்த பனைமரம் பனைமரம் ஏறுன்னு சொல்லுவாங்களா ஒரு மீன், அதாங்க எங்கள் ஊரில் நாங்கள் அதை சென்னல்னு சொல்லுவோம். அதை அழைச்சி காட்டுமா லைட்டாக சரிங்க.
எங்கே எல்லாம் சரி.
இந்த மீன் தான் வந்து பனைமரம் ஏறுன்னு நாங்கள் சொல்லுவோம்.
பாம்பு காணோம்.
பாம்பை காணுமா? பயமுத்தி விடாத, விலாங்க காணுன்னு. ஒரு அமைப்பாக போய் உள்ளே படுத்துக்கிட்டாப்புல போல இருக்கு.
ம்
உள்ளே ஏறிடும்.
எனக்கு தெரியுதா ஏதாவது?
தெரியல, எதான் பார்க்குறேன்.
இது இது இன்னும் தோருக்கு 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 தோ பாத்துட்டா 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 தோருக்கு பாரு தோருக்கு பாரு தோருக்கு பாரு
இருக்கு வரா, இருக்கு வரா.
ஆ ஆ ரைட்டு.
இப்படி
தோருக்கு பாரு
எங்கே எங்கே இருக்கு?
எப்படி உன் காலில் தள்ளு. ஏய் இவன் தேரு வரா.
தோருக்கு பாரா தோ பாரு தோ பாரு அண்ணன் முடிச்சு
ஆ ரைட் ரைட்டு.
அவன் காலில் தள்ளு.
ஆ பார்த்துட்டு பார்த்துட்டு.
ஆ வருது மேலே தள்ளு.
என்ன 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 புடிச்சான் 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 புடிச்சிட்டான் பிடிச்சிட்டான்.
எங்கே வந்துட போதுடா கிளிப்பா.
நோ எப்படா கண்டுபிடிச்சா?
அது அதெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கும்.
தலைய ஏய் இங்க பாரு, போய் உள்ள போயிட போதே உள்ள போயிட போதே.
அது ஒன்றா தள்ளு, மேலே தள்ளு.
இரு இரு ஒன்று தோராம பாரு தோராம பாரு.
அப்படியே சேர்த்தாட போடுறான்.
எதில் போய்
ஏய் நீங்கள் நகரு, நான் தூக்கி கட்டையில் போடு.
வழுக்கு தொலையுண்டா இது.
கட்டையில் போடுமாயா?
இங்கே பூச்சி போடு.
அங்கே தான் அங்கே தான் இருக்கு.
ஏறுடா ஏறு பாரு, பாரு பாரு. டேய் வருது பாரு.
தண்ணியில் இறங்கிடுச்சுண்ணா தண்ணியில் இறங்கிடுச்சுண்ணா. அண்ணா காணோம்.
எங்கே மேலே இருக்குது, வருது பாரு.
ஆ அது பாரு.
எட்ட போடா.
ம் ம்
ஓ என்னண்ணா பாம்பு கணக்காக இருக்குது மீன்.
ம்
சின்னது பெருசாக உள்ளது.
சின்னது இது, இதே சின்னதாடா இது.
ம் ம்
தண்ணியை தேடி
இரா இரா வரா. ஏய் இல்லை எங்கே போயிடா?
கை கை கையால் அழுத்துமாயா கையால் அழுத்துமாயா கையால் அழுத்துமாயா.
ஏய் இந்த மம்பி தட்ட போடுறான். இரா இரா வரா.
ஆ ஆ நீ அப்படி அவ்வளோதான் அவ்வளோதான்டா.
ஆ அதான்டா.
இந்த பாருங்க, இவரை பிடிக்க தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாப்புல. இந்த பாருங்க எவ்வளோ பெரிய விலாங்கு பாருங்க. இது பாருங்க சரியான விலாங்கு, பாம்பு மாதிரியே இருக்குங்க அப்படியே. அப்பா. ஆனால் என் ஃப்ரெண்டு என்ன சொன்னா குட்டின்னு சொன்னா. இதை தம்பி பிடிப்பியாடா? அண்ணா கடிக்குமாண்ணா? தம்பி பிடியாண்டா தம்பியா? தலையை பிடிச்சது கூடாமாயா?
ஏ கூசுது, நீ பிடிச்சி வர.
அப்புறம் அதான் வாங்கிட்டு
மீன் பிடிக்கிற மாதிரி தலையை பிடிப்பாங்க. நம்ம அந்த மீன் நான் நீ நார்மலாக பிடி தலையை பிடியா?
ஆ அது வால் போடுறப்ப கூசுது அப்படியே. வால் போடுறப்ப எப்படி திரும்ப கூசுது?
ஆ பிடி காட்டு.
அதான் பிடிச்சி போயிடு.
எவ்வளோ பெரிய விலாங்கு மீன் பாருங்க. ஆனால் குட்டிங்கிறான் அவன். குட்டியா?
அதான் வேளாங்கண்ணி பெருசாக இருக்குண்ணா.
ஆ ஃபைனலாக பிடிச்சி வந்துட்டாங்க. பாப்பா இருங்க, கீழே கொட்டி பார்ப்போம். கொட்டுமாயா? இப்படி கொட்டு எங்கேயாது. ஆ இப்படி கொட்டு,
மண்ணா இருக்கும்.
பரவாயில்ல கொட்டு. இங்கே அப்படி இப்படி போடு.
இங்க வா.
இதை பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாம் விரால், ஒரே ஒரு விலாங்கு.
ஏன்னா குறை சின்ன மீன் எடுத்து நீங்களாம் குழம்பு மீன்
பாருங்க விலாங்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
எடுத்துட்டு வாயா, தண்ணி குடி வருவேன் நான். எடுத்துட்டு வாங்க.
போகுது போய் பாம்பு.
சவுண்டு போடுது. பார்த்து பார்த்து தலையை பிடி மாயா, நம்ம நார்மல் மீன் பிடிக்கிற மாதிரி அழுத்தி பிடி. காட்டு.